வீடையும் விற்று அப்படி இயலாத சந்தர்ப்பத்தில் அந்த வீடையாவது விற்கிறதுக்கு எனக்கு உதவி செய்தீங்கன்னா ரொம்பவே உதவியா இருக்கும்.
வீட்டில இருந்து கணவனை பார்க்க வேண்டிய நிலையில் இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து அவங்களுக்கு எந்த வித வருமானமும் கிடையாது.
உங்களால முடிஞ்ச உதவியை செய்து என்னுடைய கணவரை மீட்டு தாங்க, உயிரோட காப்பாத்தி தாங்க.
வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இது ஒரு அவசரமான வீடியோ பதிவு. என்னென்னு சொன்னால், கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து ஒரு இளம் குடும்பம், குடும்ப தலைவன் வந்து சிறுநீரக இழப்பு காரணமாக வந்து நோய்வாய்ப்பட்டிருக்காங்க. அந்த குடும்பம் தங்களுடைய கஷ்ட நிலைமை குறித்து வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஒரு அண்ணாட்ட தொடர்பு கொண்டு உதவி கேட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து அவர் தொடர்ந்து உதவி செய்து கொண்டு வராரு. ஆனால் அவருடைய மருத்துவ தேவைக்காக சில என்ன சொல்றது, பண தேவைகள் தேவைப்படுவதன் காரணமாக வந்து அவங்க வந்து உதவி வீடியோ மூலம் வந்து உதவி கேட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து கனடாவில் இருக்கிற எனக்கு தெரிஞ்ச சிவா அண்ணன்னு சொல்லி ஒரு அண்ணன் எனக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. முடிஞ்சா விஜய் உங்களால் ஹெல்ப் பண்ண முடிஞ்சா இந்த உங்களோட சேனலில் இந்த வீடியோ பதிவை போட முடியுமான்னு சொல்லி. கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற கணவன் மனைவிக்கு வந்து 2 குழந்தைகள் இருக்காங்க. குறிப்பாக பாருங்க, அவர் முழுமையாக நோயால் பாதிக்கப்பட்ட காரணத்தால் வந்து அவரை வந்து இன்னொரு ஆள் பார்க்க வேண்டிய நிலை இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து மனைவி கூட வேலைக்கு போகாத நிலையில வந்து வீட்டிலிருந்து கணவனை பார்க்க வேண்டிய நிலையில இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து அவங்களுக்கு எந்த வித வருமானமும் கிடையாது. அதன் அடிப்படையில் வந்து என்ன சொல்றது, சில நலன் விரும்பிகள், சில சமூக பொறுப்போடு இருக்கிறவர்கள் வந்து உதவி செய்து அவர்களுடைய நாளாந்த உணவுக்காக உதவி செய்து வராங்க. ஆனால் மருத்துவ தேவைக்காக மேலதிக செலவுக்காக காசு தேவைப்படுவத காரணமாக வந்து வீடியோ மூலம் உதவி கேட்டிருக்காங்க. முடிஞ்சா எனக்கு இந்த வீடியோ அனுப்பிவிட்ட அந்த அண்ணாவுடைய ஃபோன் நம்பரை இந்த ஸ்க்ரீனில் போடுறேன்னு பாருங்க. உங்களால் உதவி செய்ய முடிஞ்சா, அவங்களோட தொடர்பு கொண்டு பேச முடிஞ்சா பேசி அவங்களுக்கு சிறிய உதவியாவது செய்து கொடுங்க. நிச்சயமாக கருணையின் அடிப்படையில் அந்த வீடியோ பதிவு செய்யப்படுது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களோட இந்த கஷ்டகால நிலைமையை உணர்ந்து எங்களுக்கு இந்த உலருணவு பொதியை தந்து உதவிய கனடாவில் இருக்கிற சிவா அண்ணாவுக்கு என்னை மனம் தாழ்த்தி உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். நாங்கள் வந்து இப்போ மிகவும் கொடிய கஷ்டத்தில் இருக்கிறோம். என்னுடைய கணவருக்கு வந்து கிட்னி வருத்தம் பண்ணபடியினால நான் இங்கேருந்து கிளிநொச்சி ஹாஸ்பிட்டல், அக்ரம் ஹாஸ்பிட்டல், யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் எல்லாம் ஒரு வருட காலமாக கொண்டு அலைஞ்சினான். இவரை வந்து எந்த ஒரு மருத்துவத்தாலையும் காப்பாற்ற முடியாது, அதனால கைவிட்டுனேன். ஹாஸ்பிட்டல் கொண்டு வர வேணான்னு சொல்லிட்டேன். இப்போ இயலாத கட்டத்தில் நான் கொழும்புல இருக்கிற நவலோக ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலை கொண்டு போனான். கொண்டு போன இடத்துல தான் சொன்னவே பிரச்சனையில கண்டுபிடிச்சி இப்படி ஒரு வருத்தம் ஒன்று இருக்கு, இதுக்காக 6 லட்சம் ரூபா செலவாகும், நீங்கள் அந்த பணத்தை ரெடி பண்ணிட்டு ஆளை கொண்டு வாங்க, இந்த 5ஆம் தேதிக்குள்ளே கொண்டு வாங்க, நாங்கள் உங்களோட கணவரை மீட்டு தரலாம்னு சொல்லியிருக்கு. அதுக்காக தான் நான் அவசரப்பட்டு எங்களோட சொந்த வீட்டை விற்க முடிவு செய்து ரை பண்ணினாங்க. அந்த எங்களோட நேரத்துக்காக, எங்களோட அவசரத்தன்மைக்காக அந்த வீடு விற்க முடியாத கஷ்டத்துல இருக்கிறோம்.
இதனால எங்களுக்கு வெளியில இருந்து உதவி செய்கிற உதவுங்கிறவங்களுக்கு இந்த உங்களால் முடிஞ்ச உதவியை செய்து என்னுடைய கணவரை மீட்டு தாங்க, உயிரோட காப்பாற்றி தாங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த வீடையும் விற்று, அப்படி இயலாத சந்தர்ப்பத்தில் அந்த வீடையாவது விற்கிறதுக்கு எனக்கு உதவி செய்தீங்கன்னா ரொம்பவே உதவியா இருக்கும். கணவருக்கு நடக்க முடியாத காரணத்தினால எழும்பி ஒரு வேலையும் செய்து கொள்ள இயலாது. அவர் வாஷ்ரூம் போகிறதுக்கோ எதுவுமே இயலாதபடியாக தான் நான் என்னுடைய வேலையை விட்டுட்டு என்னுடைய கணவரை பராமரிக்கிறதுக்காக வீட்டில் இருக்கிறேன். எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கினம். மூத்தவாக்கு 4 வயசு, ரெண்டாவதுக்கு 2 வயசு. அவையும் சாப்பாடு கூட கஷ்டப்பட்ட நிலைமையில தான் நாங்கள் இருக்கிறோம். இவருக்கும் வந்து ஏற்கனவே ரெண்டு ஆப்ரேஷன் செய்திருக்கு. கல்லடசலன்னு சொல்லி ரெண்டு ஆப்ரேஷன் அக்கறை கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலில் செய்தது. அதனால இவர் இன்னுமே நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். இவரால் எழும்பி நடக்கவோ எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது. வாஷ்ரூம் போறோம்னா கூட ஒரு ஆள் உதவியோட தான் போகலாம். அதனால தான் நானும் வேலைக்கு போக முடியாது. அம்மா இருக்கிறான், அம்மாவுக்கும் சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, உடல் உள்ள கிளினிக் போறவா. அதனால அவாவை நம்பி பிள்ளைகளை விட்டு இவரை விட்டோ எதுவுமே செய்ய முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கிறேன். எப்படியுமே ஒரு மாசத்துல 3 தடவை 4 தடவை இவரை போட்ல அட்மிட் பண்றதே எனக்கு ஒரு வேலையா இருக்கிறது. ஏன்னா அவ்வளவுக்கு அவருக்கு முடியாது. இப்ப இயலாத கொடுமையில தான் நாங்கள் கொழும்பு ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் இந்த ஆப்ரேஷன் செய்யறதுக்காக முடிவெடுத்து உங்கள்ட்ட உதவி கேட்டு நிற்கிறோம்.